பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். 92 நாட்களாக ஒரு சின்ன கார்ப்பரேஷன் ஒரு பெரிய வல்லரசை எதிர்த்து, அது மட்டுமல்லாமல் அதற்கு பக்கத்துணையாக வரும் ஐரோப்பிய நாடுகளையும் அதற்கு தலைமை தாங்கும் அமெரிக்காவை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த போரில் 92ஆம் நாள் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலினுடைய படைகள் ஃபுல்லாக காசா பகுதியிலிருந்து வெளியே வந்துவிட்டன என்பது செய்தி. நார்தன் காசாவிலிருந்தும் அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். ஆனால் எல்லா இடமும் குண்டு போடுவதை அவர்கள் நிறுத்தவில்லை. ரெண்டே ரெண்டு இடங்களில்தான் அவர்களுடைய படை இப்பொழுது காசா பகுதியில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒன்று அல் தவாம் பகுதி, இன்னொன்று அல் முஹ்ரிஷி பகுதி. இந்த ரெண்டு பகுதியும் தவிர மீதி எல்லா இடத்திலும் இருந்து வந்து விட்டார்கள். நான் அடிக்கடி உங்களிடத்திலே சொல்லிக் கொண்டு இருப்பது போல, கான் யூனிஸ் பகுதியில் இதுவரைக்கும் 92 நாளாகவும் குண்டு போட்டார்கள். அதன் பிறகு படையை அனுப்பினார்கள். இப்பொழுது அதனுடைய எல்லா பகுதியிலும் பயங்கரமான இழப்புகளுக்கு உள்ளாகி அங்கே சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இந்த கான் யூனிஸ் ஒரு வெற்றி கொள்ள முடியாத ஒரு பகுதியாக அவர்களுக்கு தெரிகிறது. அங்கிருந்து படைகளை பின்வாங்கி இருக்கிறார்கள். ஆனால் சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே கான் யூனிஸ் இன்னும் ஒரு பெரிய பகுதியாகத்தான் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு தலைவலியாகவும் தோல்வியை அறுதியாக பிரகடனப்படுத்தக்கூடிய பகுதியாக கூட அது மாறலாம். இதனிடையே மொசாதுடைய தலைவர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேல் அமெரிக்காவை எப்படியாவது இந்த சண்டையில் இழுத்து விட வேண்டும் என்று பார்க்கிறது. அமெரிக்கா வராது, அதற்குள்ளால் ஹிஸ்புல்லா வந்து டெல்லவீவினுடைய கதவுகளை தட்டுகின்ற ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டியது வரும். இப்பொழுது ஹிஸ்புல்லாவோடு நீங்கள் சமாதானம் செய்து கொள்ளவில்லை என்று சொன்னார். ஹிஸ்புல்லாவும் தன் பங்குக்கு நேற்று 2 இஸ்ரேலிய ஸ்பை ஆஃபீஸை உடைத்ததாக சொல்லுகிறது. ஒன்று வந்து ஹர்மோன் பகுதியில், இன்னொன்று மர்மோன் என்ற இடத்தில் 62 ராக்கெட்டுகளை நாங்கள் ஏவினோம். இவை அனைத்தும் நாங்கள் சாலியல் அரோராவுடைய மரணத்தை மையமாக கொண்டு நடத்துகின்ற தாக்குதல். இந்த தாக்குதலில் கொஞ்சம் கூட தொய்வு இருக்காது என்று. இன்னொரு செய்தி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகே தொடங்கி விடுகிறது. இதற்கு முன்னால் அந்த நேரத்தை நாம் கவனித்தால் 8, 8:15 ஆரம்பிக்கும். சில நேரங்களில் 11 மணிக்கு ஆரம்பிக்கும். இப்பொழுது ஃபஜ்ர் தொழுத உடனேயே தொடங்கி விடுகிறார்கள் என்று அந்த செய்தி சொல்லுகிறது. அவர்கள் ஈஸ்டர்ன் செக்டார், வெஸ்டர்ன் செக்டார் என்று பிரித்து இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது ஜோ பேரன் என்ற யூவினுடைய பாலிசி சீஃப் லெபனானுக்கு போயிருக்கிறார். ஹிஸ்புல்லாவை நாம் சமாதானப்படுத்தவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று, இது பெரிய யுத்தமாக மாறும் என்று அவர் அங்கே பேசியிருக்கிறார். ஆனால் கொலை செய்யப்பட்ட அந்த ஹமாஸ் சகோதரரை பற்றி பேசும்போது அவர் தெளிவாக எதையும் சொல்லவில்லை, இதெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது என்ன பார்க்குறாங்கன்னா, எப்படியாவது லெபனானையும் ஏமனையும் நாம் சமாதானப்படுத்தி விட வேண்டும். காசாவில் நடக்கின்ற அந்த குண்டு மலைகளை அவர்கள் பொழிந்து கொண்டே இருக்கலாம். இஸ்ரேலுக்கு சென்ற பிளிங்கன், வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பிளிங்கன், இஸ்ரேலில் ஒன்றையும் சாதிக்கலை, இஸ்ரேலில் தட்டி கொடுத்துட்டு வந்த மாதிரி தெரியுது. ஆனால் அங்கேருந்து சிலர் இங்கே வந்து லெபனானுக்கு வந்து அதை சமாதானப்படுத்துகிறார்கள். இந்த சமாதானத்தினுடைய கதையை மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னா 75 வருஷமாக அதான் நடந்துகிட்டு இருக்கு. 75 வருஷமாக நடந்த சமாதான பேச்சுவார்த்தையில் முகமுட்டாளாக மாறியதும் கடைசியில் விரக்தி அடைந்ததும் யாசர் அராபத் தான். யாசர் அராபத்தோடைய பிஎல்ஏயும் பிஎல்ஓவையும் நம்பி அவ்வளோ காலம் காத்திருந்து அந்த மக்கள் ஏமாந்த பிறகுதான் இனி நமக்கு வேறு வழி இல்லை என்று ஆயுதத்தை எடுத்தார்கள். அது குறித்த ஒரு குறுகிய வரலாறை இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும்போது நாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். ஆக இப்படி ஒரு பக்கம் யாரெல்லாம் கோரமாக தாக்குகிறார்களோ அவர்களை சமாதானப்படுத்திவிட வேண்டும். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி எல்லா உதவியும் செய்ய வேண்டும். இஸ்ரேலு நடத்தக்கூடிய அந்த இனப்படுகொலைக்கு எதிராக யாரும் கிளர்ந்தெழுந்து விடக்கூடாது, அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற லெபனானுடைய தலைமையோ ஹிஸ்புல்லாவுடைய தலைமையோ அல்லது ஹவுதீஸுடைய தலைமையோ இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் போல் இல்லை. அடுத்து இந்த காசாவிலிருந்து வெளியேறிய பிறகு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னு சொன்னால், இன்வோக்கிங் ரீஜனல் டெரர், எங்களுடைய ஏஜெண்டுகள் நிறைய இருக்கிறானோ அவனை வச்சு நாங்கள் உள்ள சண்டைகளை ஏற்படுத்துவோம். நீங்கள் இதை எந்த லைனில் பார்க்கணும்னா, டேனியல் பைப்ஸ் சொன்ன மாதிரி டிஃபால்ட் வார்ஸ், நாங்கள் ஒரு இடத்துல இருந்து வெளியில் வந்துட்டாலும் அந்த இடத்தில் வேறு விதமான யுத்தங்களை நாங்கள் தொடங்கி வைப்போம். அது எப்படி நடக்கும்னா அவங்களுக்குள்ளாலே நடக்கும். இதனுடைய உக்கிரத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஈரானில் அது ஒரு நல்ல இமேஜை கிரியேட் பண்ணி எல்லோரும் அதனுடைய உதவிகளை புகழ்ந்து கொண்டு இருக்கும்போது அங்கே தங்களுடைய ஏஜெண்டுகளை வைத்து 2 குண்டு வெடிப்புகளை நடத்த முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். அதாவது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே நாங்கள் கிலாபத்தை கொண்டு வரோம்லாம் இருந்த அந்த கூட்டம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு கூட்டத்துக்குள்ளால் அது யார் ஷஹீதோடைய நினைவு நாளில் அவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். இதை அவர்கள் செய்ய முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். எங்களுடைய படையை இனி நாங்கள் இந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நேற்றும் என் கணக்குப்படி ஒரு 300-400 பேர் போய் சேர்ந்திருப்பான்.
இஸ்ரேலிய இராணுவம் அழிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் பல்வேறு தாக்குதல்களையும் பட்டியலிடுகிறார்கள். அதை நாம் பட்டியலிட்டே தினமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆக இந்த இழப்புகள் வேண்டாம், உள்ளுக்குள்ளால் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இப்பொழுது இருக்கிறது என்று தெரிகிறது. இனி முனாஃபிக்குகளோடு இந்த போராளிகள் மோத வேண்டியது வரும். அதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நேற்று வார் கேபினெட்டில் இஸ்ரேலில் வந்து ஒரு திட்டத்தை அவங்களுடைய யோ கேலண்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்கார். யுத்தத்துக்கு பிறகு காசா, அதாவது இனிமேல் அவங்க இந்த இப்போ தோற்று போகிறதுக்கு பேர் ஃபோர்த்து பேசுன்னு வச்சாலும் வைப்பாங்கன்னு நான் நேற்று சொன்னேன். அந்த யுத்தத்துக்கு பிறகு காசா எப்படி இருக்கும்னா, நோ ஹமாஸ், ஹமாஸ் இருக்க மாட்டாங்களாம். நோ இஸ்ரேல், இஸ்ரேலு ஆதிக்கத்துக்குள்ளேயும் அது இருக்காதான். நோ செட்டில்மெண்ட், செட்டில்மெண்ட் அதாவது பந்தேரிகளை அங்கே இப்போ குடியமர்த்தி வைத்திருந்தார்கள், அவர்களெல்லாம் ரெட் சீ பக்கம் போயிட்டாங்க. இனிமே குடியமைப்புகளும் கிடையாது. அப்போ யார் அதை நிர்வகிப்பாங்கிறத பற்றி ஒரு தெளிவான பார்வையை சொல்லவில்லை. அவர் கொடுத்த அந்த திட்டத்தை டிஸ்கஸ் பண்ணாங்க, பட் not அடாப்டடுன்னு வருது. அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இன்னும் அது விவாதத்துக்கு கீழே இருக்கிறது அப்படின்னு. இதில் ரெண்டு ரிலீஃப் இருக்குது. என்னென்னா, இஸ்ரேலினுடைய தலையீடு இருக்காது என்று நாம் நினைப்போம். அடுத்தது நோ செட்டில்மெண்ட், வந்தேரிகளை கொண்டு வந்து குடியமர்த்த மாட்டார்கள். நான் ஏற்கனவே வந்தேரிகளை பொறுத்து சொல்லும்போது அவங்கெல்லாம் கிரிமினல்ஸ், அவங்களுக்கு கையில் துப்பாக்கியை கொடுத்து மற்றவங்களுடைய இடங்களை ஆக்கிரமிக்க சொல்வார்கள் என்பதை சொன்னேன். அப்போ இப்போ ஜெனின்லையும் வெஸ்ட் பேங்க்லேயும் அதை தான் செய்துட்டு இருக்கிறாங்க. அங்கே அங்கே முடிஞ்ச வரைக்கும் அந்த மக்கள் எதிர்த்து போராடுகிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய நிலங்களை எல்லாம் ஆட்டையை போட்டு அவர்களுடைய வீடுகளிலிருந்து விரட்டி அடித்து விட்டு அந்த இடங்கள்ல இப்போ இஸ்ரேலில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 அல்லது 8 லட்சம் மக்கள் அலமோதிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மக்களை எங்கேயாவது கொண்டு, எல்லாம் வந்தேரிகள் தான், கொண்டு அங்கே செட்டில் பண்ணணும்னு பார்ப்பான். இது இஸ்ரேல் இல்லைன்னா கெடுபிடி குறவாக இருக்குன்னு நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடையும் போது அவன் லோக்கலில் அவனோட ஆட்களை விட்டு அங்கங்கே ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் செட்டில்மெண்ட்டு இல்லைங்கிறது இன்னொரு இது. ஆனால் ஹமாஸை இல்லாமல் ஆக்க முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவங்க நமக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவங்க நிலத்துக்கு மேலே வாழவில்லை, நிலத்துக்கு கீழே தான் வாழ்கிறார்கள். அப்போ இந்த செட்டில்மெண்ட் இப்படி ஃபோர்த்து பேஸு அல்லது யுத்தத்துக்கு பிறகு எப்படி காசான்னு சொல்லிட்டா அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் நினச்சிருவாங்கன்னு. ஆனால் படைகளையே அவன் பெரிய அளவில் பின்வாங்கி கொண்டு இருக்கிறான். இங்கே இஸ்ரேலில் வந்து நிறைய குவிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லார் மனசையும் ரொம்ப உழுக்கிறது என்னன்னா, தொடுத்து நடக்கக்கூடிய குண்டு வீச்சுகளும் அதில் இறக்கக்கூடிய மக்களும். 30 ஆஸ்பத்திரியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கேன்னுவான்.
இவங்க கணக்குப்படி 22,000 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இடிபாடுகளுக்கு இடையில கிடக்க இறந்து போனவங்களை, மீட்க முடியாமல் போனவங்களையும் கணக்கு சேர்த்தா 27,000 பேர் வரும்னு சொல்கிறாங்க. 57,000 பேர் காயம்பட்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். 1903 முறை கூட்டுப்படுகொலைகளை செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் தகவல் சொல்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா கொஞ்சம் கூட அந்த உறுதியில் கொலையாமல் இருக்கிறாங்க. நார்தன் பகுதியில், வடக்கு காசா பகுதியில் போய் குடியேறவும் போயிருக்காங்க. நேற்று ஒரு சகோதரினுடைய படத்தை போட்டு ரொம்ப பெருசாக காட்டுறாங்க. அவளுடைய தகப்பனார் ஹமாஸில் இருந்திருக்கார், ஷஹீத் ஆயிட்டார். அவருடைய ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த சகோதரி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாங்கள் வெற்று முழக்கங்களை எழுப்புபவர்கள் அல்ல, நாங்கள் தியாகங்கள் என்று செய்துவிட்டு சும்மா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு சும்மா இருப்பவர்களில்லை. நாங்கள் எங்களுடைய உயிரை கொடுப்போம், முதலில் நாங்கள் எங்களுடைய உயிரைத்தான் முதலில் கொடுப்போம், நாங்கள் எங்களைத்தான் முதலில் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம்னு அந்த அம்மா பேசுனது எல்லாரையும் ரொம்ப நெக்குருக செய்திருக்கு. மரணத்தை அவங்க இப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க. தகப்பன் இறந்தோன்னா விழுந்து 3 நாள் அழணும்லாம் இல்லை, அடுத்தது என்ன என்று அதை தான் அவங்களுடைய ரிசிலன்ஸ் என்றும் எண்டூரன்ஸ் என்றும் சொல்லி உலகமே பாராட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. இதனிடையே அந்த ஹாஸ்டேஜஸை காப்பாற்றணும்னு போய், அதாவது நம்ம ஹமாஸ் சகோதரர்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று போய் 3 பேரை கொலை செய்திருக்கணும். கேட்டால் என்ன சொல்லணும், 3 பேரில் 4 பேர் கேட்டால் ஃப்ரெண்ட்லி ஃபயர் அல்லது மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி, நாங்கள் எங்கள் இராணுவ வீரர்களை தெரிந்து கொள்ளாமல் சுட்டு விட்டோம் என்று. அடுத்து இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன நடக்குன்னா, அமெரிக்கா வந்து நேற்று அமெரிக்காவில் பெரிய ஊர்வலம் நடந்திருக்கு. பிளிங்கனுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் shame on you, you are an war criminal என்று கத்தி இருக்கிறார்கள் ஊர்வலக்காரர்கள். இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக உலகம் முழுவதும் ஊர்வலங்கள் நிறையவே நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஈரான் வந்து ஒரு புது ஃப்ளீட்டை, அது புதிய தாக்குதல் விமானங்களோடு இன்னொரு ரெட் சீக்கு அனுப்பியிருக்கு. இதனால் 448 கப்பல்கள் அல்லது வெசல்ஸ்ன்னு சொல்கிறாங்க, பொருட்களை ஏற்றிட்டு போகிற கப்பல்கள் ரெட் சீயை நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே யூகேனுடைய MTO maritime transport organisation வந்து நாங்கள் அமெரிக்கா கொடுத்த பாதுகாப்பில் உள்ளே போகலான்னு பார்த்தோம், ஆனால் இனிமேல் நாங்கள் சுயஸ் கனாலையும் பயன்படுத்த போகிறதில்ல, ரெட் சீயையும் பயன்படுத்த போகிறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பொருளாதார தாக்குதலை ஏற்படுத்துகிறது. இது அமெரிக்கா நான் உன்னை தட்டிடுவேன் தட்டிடுவேன்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஏமன் பக்கம் அது வந்த மாதிரி தெரியலை. ஆக நேற்றும் ஹவுத்தீஸு வந்து ஹரீர் என்ற இடத்திலும் எப்ரில் என்ற துறைமுகத்திலும் இஸ்ரேலுக்குள்ளால் குண்டு போட்டு இருக்கிறார்கள். இந்த லெபனானுடைய தாக்குதல் இப்பொழுது அவர்களை மிகவும் வலிய வைக்கிறது என்பது தெரிகிறது. லெபனான் க்ளீனாக வந்த ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் 67ல் பிடிச்ச இடங்களையெல்லாம் விட்டுக்கிட்டு வெளியில் போயிடணும், அது வரைக்கும் இந்த யுத்தம் நடக்கும். அதற்கு பிறகு இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஸ்டேட்டு கிடைக்கிற வரைக்கும் இந்த யுத்தம் நடக்கும் என்று அவரிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் நம்ம பேசுவோம் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு ஆயுதத்தை கீழே வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இழுத்தடிக்கலாம். இப்படி 75 ஆண்டுகளாக இழுத்தடித்து இந்த மக்கள்கிட்ட அவங்க செய்தது என்னன்னா, இஸ்ரேலை எல்லாரும் ஏற்றுக்கணும், ஆனால் இஸ்ரேல் யாரையும் ஏற்றுக்கிடாது. இஸ்ரேலை ரெகக்னைஸ் பண்ணணும். இதுதான் யாசர் அராஃபத்துக்கு உனக்கு காசா ஸ்ட்ரிப்பையும் வெஸ்ட் பேங்கையும் நாங்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்கிறோம், நீ இஸ்ரேலை ரெகக்னைஸ் பண்ணிட்டுன்னு சொன்னார். இதுக்கு தான் வந்து ஓஸ்லோ அக்கார்டு 1993, ஓஸ்லோ அக்கார்டு 1995 எல்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டுலேயும் யாசர் அராஃபத் என்ன சொல்லியிருக்கணும்னா, நீ வந்து ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன அந்த ரெண்டு நாடுகளில் ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி முழுமையான பாலஸ்தீன மக்களுக்கு ஆட்சி, அதை நீ ரெகக்னைஸ் பண்ணு, நீ அதை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக அறிவி, அதுக்கு பிறகு நான் வந்து இஸ்ரேலை அங்கீகரிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இவர் கிளின்டனும் மற்றவர்களும் கொடுத்த அந்த வாக்குறுதியை நம்பி இஸ்ரேலை ஒத்துக்கிட்டார். வெஸ்ட் பேங்கை காசா ஸ்ட்ரிப்பு ரெண்டுலேயும் ஆட்சின்னு சொன்னார், அது PLO ஆட்சின்னு. அவன் ரெண்டுலேயும் அவன் போலீஸு பாதுகாப்பை பற்றி வரும்போது போலீஸு நான் தான் வச்சுருப்பேன், அப்போ ஈஸ்ட் ஜெருசலம் அல் அக்ஸா பள்ளிவாசல் இதெல்லாம் நான் தான் வச்சுருப்பேன், நான் தான் பாதுகாப்பு கொடுப்பேன், நீங்கள் போயிட்டு வந்துக்கலான்னு சொன்னான். இது ரொம்ப மலிவான ஒரு இது. இதுக்கு யாசர் அராஃபத் ஏன் அதில் உளுந்தாருங்கிறத நம்ம பார்க்கும்போது பல குழுக்கள் நம்மகிட்ட உள்ள ஒற்றுமையின்மை வந்து யாசர் அராஃபத் இல்லைன்னா இன்னொரு குழுவை பிடிச்சி அந்த குழுவை நாங்கள் அங்கீகரித்து அவங்க தான் பேலஸ்தீனியனுக்கு இனிமே அத்தாரிட்டின்னு நாங்கள் அங்கீகரித்து அவங்களுக்கு உலகம் முழுவதும் டிப்ளமசி வேறு கொடுப்பாங்க. சாதாரணமாக நம்ம எதிரிகள் எப்படி நம்மளை வந்து இது பண்ணுவாங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கும். ஒவ்வொரு அமைப்பும் என்ன அவன் ரெகக்னைஸ் பண்ணணும் அவன் ரெகக்னைஸ் பண்ணணும்னு இருக்கும்போது மலிவான சில இதைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏமாந்தான் வந்தாங்க. வேறு வழி இல்லாமல் தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இன்னும் இஸ்ரேலில் மிகப்பெரிய வீழ்ச்சிகள் காத்திருக்கிறது. பொருளாதார தடை, பொருளாதார திசையில் உலகமே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஹவுத்திஸு கையில் ஒரு ஆயுதம் இருந்திருக்கு. அதே நேரத்தில் நேற்று சிரியாவில் 2 பேஸை அமெரிக்கன் பேஸை அடிச்சிருக்காங்க. ஈராக்கும் 2 அமெரிக்கன் பேஸை அடிச்சிருக்கு. நான் திருப்பி தாக்குவேன், வாரை டிக்ளேர் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு பைடன் சொல்லலாம், நீ வா பார்த்துக்கலாங்கிற அளவில் அவங்களே இது பண்ணுவாங்க. இப்போது விடுதலை போராட்டம் காசாவில் மட்டும் நடக்கலை, லெபனான் பார்டரில் மட்டும் நடக்கலை, எங்கெல்லாம் நடக்குது? சிரியாவில், ஈராக்கில். இனிமே மற்ற நாடுகளும் ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தினால் தான் அமெரிக்காவினுடைய தளம்பிடியிலிருந்து அவர்கள் எங்களை காப்பாற்ற முடியும். காரணம் என்னவென்று சொன்னால் எல்லா நாட்டிலையும் அவனுடைய தளம் இருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, இனி இஸ்ரேலுக்கு அழிவு ஒன்றுதான் மீதி என்பது இஸ்ரேலுடைய மொசாதுடைய ஒரு தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. நான் வந்து இனிமேல் டயாஸ்போரா கூட சேர்ந்து வாழப்போகிறேன், நாடு என்று அலக்கழிந்தார்கள் அல்லவா, அவர்களோடு சேர்ந்து வாழப்போகிறேன், நான் அவர்களிலிருந்து வந்த ஒருவன் தான் என்று சொல்லியிருக்கிறார். இனி இஸ்ரேலு ஒரு விதமான ட்ரைனிங் கொடுக்குதான். எங்கே காசா பகுதி, லெபனானில் வாழக்கூடிய தங்களுடைய ஏஜெண்ட்டு, ஹவுத்திஸு யெமனில் வாழக்கூடிய ஏஜெண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் அவங்கள எடுத்து நிறைய ரூபா கொடுத்து அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குதான். ட்ரைனிங் கொடுத்த பிறகு அந்த மக்களை நம்புறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ட்ரீட்மெண்ட், இது டெஸ்ட்டு, நீ எங்கள்கிட்ட ஃப்ரெண்டாக இருப்பியான்னு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் டெஸ்ட் என்னன்னா லை டிடெக்டர் டெஸ்ட்டாக. இப்படி முனாஃபிக்களை உருவாக்குவது மும்முரம் காட்டுகிறார்கள். அது எந்த அளவுக்கு போகிறது? சகோதரர்கள், இப்போ போராடக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த முனாஃபிக்களை இனங்கண்டு அழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யுத்த காலத்தில் முனாஃபிக்குகளை அழிக்கக்கூடாது என்று சட்டமில்லை, அழிக்கலாம். இனி அடுத்தடுத்து என்னென்ன வருகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.